கருப்பூர் மண்ணின் அடையாளம், மஞ்சு விரட்டு களத்தின் நாயகன், கோடான கோடி ரசிகர்களின் ஜாம்பவான் கருப்பூர் வெள்ளையன். இவன் ஆட்டத்தைக் காண கூடி நிற்கும் ரசிகர்களின் மத்தியில் தன் தோரணையால் மாடுபுடி வீரர்களை தவிடுபொடியாக்குபவன். மஞ்சு விரட்டு களத்தில் ஒரு முறை கூட பிடிபடாத மாவீரன் அவன். திரும்பிய திசையெல்லாம் தீப்பொறியாகும். அவன் ஆட்டமோ அனல் பறக்கும். உன்னுடைய ஆட்டத்தை வரலாறு பேசிக்கொண்டே இருக்கும். நீ இந்த மண்ணை விட்டு சென்றாலும் உன் வீரமும் வெற்றியும் அழியாது. வீரம் விளைந்த மண்ணில் மீண்டும் வீரம் புதைக்கப்பட்டது. உன் நினைவில் என்றும் Karuppu tamilan. மொத்தத்தில் கருப்பூர் வெள்ளையன் மாஸ்டர் பீஸ்.